வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது law காலேஜ் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணணுன்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூகுள் போய்டுங்க. கூகுளில் போய்ட்டு TNDALU அப்படின்னு சொல்லி நீங்கள் அடித்தாலுமே இந்த வெப்பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் லா அட்மிஷன்ஸ் ஃபஸ்ட்டு உள்ளே போங்க. லா அட்மிஷன்ஸில் உள்ளே போய்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள். அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு வெப்பேஜ் வருங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ஆல்ரெடி நான் எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து உள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் 3 இயர் LLB apply பண்ண போகிறேன். அதற்கான ஒரு டீட்டெயில்ஸ் இதில் வந்து எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் இதில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் உங்கள் நேம், கேண்டிடேட்டோட நேம் என்ன, date of birth, mobile number, email ID எல்லாத்தையும் இதை கொடுத்து ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டேப் வரும். இந்த டேப்பில் உள்ளே போய்ட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் லாகின்ல போய்ட்டு நீங்கள் 3 இயர்னால் 3 இயர் கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில் வந்துடும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எந்த வருஷம் என்னோடய டேட் ஆஃப் பர்த் என்னன்றதை இப்போ நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறமா என்ன நடக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். 1992 செப்டம்பர் 20 கொடுத்து உள்ளே வந்துட்டேன்னா லாகின்னு கொடுத்தேன்னா கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டின்றதை நீங்கள் கொடுக்கணும்.
கம்யூனிட்டி எல்லாமே கொடுத்துருவீங்க.
கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது அதில் வந்து என்ன கேஸ்ட் அப்படின்றத நீங்கள் பார்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து கீழே போகணும் குவாலிஃபிகேஷன் எக்ஸாம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கம்யூனிட்டியில் எவ்வளோ பர்சன்டேஜ் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து தராங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கு கீழே தரோம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி நீங்கள் என்ன டிகிரி பண்ணீங்க, பிஏ பண்ணால் பிஏ, சயின்ஸ் பண்ணால் சயின்ஸு, இப்போ டெக்னாலஜி, மெடிக்கல், அதர் டிகிரி எதாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கணும். நான் சொல்கிறது நான் வந்து டெக்னாலஜி கொடுத்து இப்போ இன்ஜினியரிங்கிறதுனால அதில் பண்ணுறேன். எந்த மாதத்தில் நான் பாஸ்ட் அவுட் ஆனேன் காலேஜை விட்டு, இது எல்லாத்தையும் கொடுக்கணும். எந்த மந்தில் பாஸ்ட் அவுட் ஆனேன். இப்போ ஏப்ரல்னால் மோஸ்ட்லி எல்லாம் ஏப்ரலில் தான் வெளியே வருவாங்க. ஏப்ரல்னு போட்டேன். ஏப்ரலில் எந்த மந்த்து 2014 இல்லை 2020 போட்டுக்குவோம். இந்த மாதிரி இதை கொடுத்துருங்க. என்ன மோட் ஆஃப் எஜுகேஷன், ரெகுலரில் பண்ணால் ரெகுலர். என்ன அடுத்தது ஹெச்எஸ்சி எங்கே பண்ணீங்க, ஹையர் செகண்டரி டிகிரி எங்கே பண்ணீங்க, ரெகுலராக டிஸ்டன்ஸ்ன்றதை குத்துக்கணும். என்ன மீடியம்ன்றதை குத்துக்கணும். அப்புறம் வீட்டு address, city, district, state, pincode இதெல்லாம் கொடுத்துருவீங்க. எல்லோரும் வந்து நிற்கிறது இந்த மார்க்கில் தான். டீட்டெயில்ஸ் ஆஃப் குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன், இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். ஓவரால் டோட்டல் மார்க்குன்றது லாங்குவேஜை சேர்த்து எவ்வளோ வருதுன்றது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இன்ஜினியரிங்கில் ஒரு எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 67 சப்ஜெக்ட் மேலே இருக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் 6700 இருக்குன்னா நான் வந்து 6700க்கு ஒரு 5550 எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு நான் இங்கே வந்தேன்னா 82% வந்துடும். இது வந்து லாங்குவேஜை சேர்த்து, லாங்குவேஜ் இல்லாத மேஜர் சப்ஜெக்ட்ஸ் என்னென்னன்றதை பார்த்து நீங்கள் அதையும் இதில் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லாங்குவேஜ் மட்டும் நம்ம எடுத்துருவோம். 6500 இருக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ மார்க்கு அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு 5000 போட்டுக்குவோம்.
76% இப்படி தான். இன்னொரு விஷயம் வந்து இந்த கன்வர்ஷன் சொல்லிட்டு தனியாக இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கிரேட் சிஸ்டமில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கன்வர்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மறக்காமல் எந்தெந்த யூனிவர்சிட்டின்னு பார்த்தா அந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் வாங்கிடணும். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியை சார்ந்திருக்கீங்களோ அங்கே நீங்கள் வாங்கணும். இந்த ஓவரால் மார்க்குன்றது எதற்காகனா, ஓவரால் மார்க்குன்றது இந்த ஒன்றுன்னு போட்டு இருக்குது பாருங்கள், இதில் இருக்க ஓவரால் மார்க்குன்றது நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு க்ரைட்டீரியா. அதாவது அப்ளிகேஷன் நீங்கள் வாங்குறதுக்கான தகுதி வந்து 45க்கு அபவ் இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாங்குவேஜை சேர்த்துக்குவாங்க. நீங்கள் ரேங்க் பேசிஸில் வரப்போ உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வரப்போ உங்களுக்கு வந்து லிஸ்ட்டு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே வந்து ஃபஸ்ட்டில் இருக்க மார்க் ஒர்க் அவுட் ஆகாது. செகண்டில் இருக்க இந்த அக்ரிகேட் மார்க் எவ்வளோ, எந்தெந்த மேஜர் சப்ஜெக்ட்ஸில் என்னென்ன மார்க் எடுத்திருக்கீங்கன்றது தான் முடிவாகும். கட் ஆஃப் சம்மந்தமாக மற்ற ஏதாவது மற்ற விஷயங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகங்கள் கண்டிப்பாக தீர்க்கப்படும். எல்லா கமெண்ட்ஸையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக தேவையான சமயத்தில் தேவையான வீடியோவை போடுறதுக்கு நாங்கள் ரெடி. அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் என்ன, மதர் டங், ஆக்குபேஷன், இதெல்லாமே நார்மலாக நீங்கள் எல்லாம் கொடுக்கறது தான். அடுத்த லெவலுக்கு போனீங்க அப்படி சப்மிட் கொடுத்து நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் முக்கியமாக வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோடை பற்றி கேட்கும். மூணாவது வந்து காலம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளோட ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும் அப்படின்றது போகும். செல்லான் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் நார்மலாக தெரியறது தான். எல்லோரும் வந்து நிற்கிறது மேக்ஸிமம் மார்க்கில் தான். மார்க் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு வீடியோ இன்னும் ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான கமெண்ட்ஸில் இருக்க செக்ஷனில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸும் எடுத்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நம்ம போடுவோம். மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், 4 பேருக்கு சொல்லுங்கள். யாராவது law அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக காட்டுங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னைய டேட்டுக்கு வந்து 5,000 பேர் 15,000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னும் 28ஆம் தேதி வரையும் இருக்குது. எல்லாருக்கும் ஆல் the very best. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் இணைப்பில் இருங்க. ஒரு அருமையான வீடியோவில் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.